அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, வியாபாரம் பல மடங்கு செழித்து வளர காயத்ரி தேவியோட மந்திரம் மற்றும் எந்திரத்தை தான் வந்துட்டு இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த இதுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ வந்து முழுசாக வந்து பாருங்கள். நாம் சொல்ல வர கருத்து என்னான்றது உங்களுக்கு புரியும். நீங்களே வீட்டில் செய்யலாம். காயத்ரி தேவி அருளோட உங்களோட வேலை நிரந்தரமாகட்டும், உங்கள் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கட்டும், உங்கள் வியாபாரம் பல மடங்கு பெருகட்டும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்மளோட சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். மேலும் இந்த வீடியோ வந்து முழுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தான் வந்துட்டு நம்ம சொல்ல வர கருத்து வந்து என்னன்றது வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேர் வந்து வியாபாரம் வந்து பண்ணிகிட்ருப்போம், இல்லைன்னா ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துட்ருப்போம். நம்மளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே வந்து என்னன்னாக்கா, நம்ம எவ்வளோ தான் தரமாக வந்து ஒரு பொருளை கொடுத்தாலும் அதை வந்து நம்மக்கிட்ட வாங்காத பக்கத்து கடையில் போய் வாங்குவாங்க. நம்ம என்ன தான் வந்து ஓடி ஓடி ஓட உழைச்சாலும் நமக்கு ப்ரமோஷன் வராது. நம்மளுக்கு பின்னாடி வந்த ஜூனியருங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மள பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பக்கத்து கடைக்காரங்க வந்து இது மாதிரி வந்து ஒரு சில பல தாந்திரிக வேலைகளெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்க கடையில் போய் பார்த்தீங்கன்னாக்காவே வந்து தெரியும், கரெக்டாக அந்த கல்லாப்பொட்டிக்கு மேலே வந்துட்டு அஞ்சனை மையால் வந்து எழுதுனா மந்திர தகட்டை வந்து அவங்க வந்து மாட்டியிருப்பாங்க. அந்த கல்லாப்பெட்டிக்கிட்ட இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து மாட்டியிருப்பாங்க. இதனால தான் வந்து அவங்களோட தாந்திரிக வேலை மாந்திரிக வேலைலாம் வந்து பல மடங்கு வந்து பெருகி அவங்களோட தொழில் வந்து நிற்காம ரன் ஆகுது. இப்போது நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து அந்த வீடியோவை வந்து இந்த வீடியோ தொகுப்பு மூலிமா வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்கள் வியாபாரத்தில் பல மடங்கு வந்து செழித்து வரல காயத்ரி தேவி அருள் கிடைக்க நான் மனசார வந்து வேண்டிக்கிறேன். இப்போ வந்து இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி எழுதணும் மந்திரம் அப்படின்றதோட வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் எந்திரத்துக்கு வந்துடுறேன். இந்த எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த வீடியோவோட கடைசியில் வந்து எந்திரம் மந்திரம் ரெண்டுத்தையுமே வந்து கொடுத்துருக்கேன். அதை வந்து எப்படி எழுதணுன்றதை நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே வந்து சொன்னது தான் போஜு பத்ரான்ற வந்து ஒரு பேப்பர். அந்த போஜு பத்ரான்ற பேப்பர் வந்துட்டு வட மாநிலத்திலலாம் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மார்வாடிங்க சேட்டுங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. அந்த பேப்பர்லேருந்து தான் வந்துட்டு மிகவும் வந்து சக்தி வாய்ந்த முறையில் வந்துட்டு நம்ம இந்த எந்திரத்தை வந்து எழுத போகிறோம். இந்த எந்திரத்தை எழுதுகிற முறை எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் குளிச்சு கிளி குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பிள்ளையார் பூஜையை வந்து பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை வந்து எழுதுறதுக்கு வந்து ஆரம்பிக்கணும். இந்த எந்திரம் எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குங்குமப்பூ மட்டும் வந்து போதும். குங்குமப்பூ வந்து மை மாதிரி வந்து கலக்கிக்குங்க. போஜு பத்ரா பேப்பரில் மல்லிகைப்பூ குச்சி கொண்டு எழுதணும். அப்படி இல்லைனாக்கா மாதுளம் பழம் குச்சி கொண்டு வந்து எழுதணும். சரிங்களா?
இந்த எந்திரத்தை வந்து பொதுவாக வந்து மிகவும் வந்து பிரபலமானது. இந்த எந்திரனாக்காவே வந்து ரொம்ப ஃபேமஸானது. நீங்கள் வந்து பல இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இந்த எந்திரத்தை வந்துட்டு நீங்கள் வந்து கல்லாப்பட்டியில் கூட வந்து வைக்க தேவையில்ல. உங்கள் கையிலே வந்து வச்சிக்கினாக்கா வந்து போதும். அதாவது உங்களோட வலது கையிலையோ அல்லது இடது கையிலையோ கட்டிக்கினாக்கா மட்டும் வந்து போதும். இதுதாங்க வந்து அந்த காயத்ரி தேவியோட மந்திரம். நான் வந்து ஒரு தடவை சொல்கிறேன், அதையை பார்த்துக்கிட்டு நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் வந்து உச்சரிங்க. ஓம் ஸ்ரீம் கமல வியாபாரஸ்ய விக்ன நசினி தன ஐஸ்வர்ய தாந்திரி சுவாகா. இதுதாங்க மந்திரம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும், சரிங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லணும்? நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும், சரிங்களா? லட்சுமி தேவியோட அருள் வந்து தினமும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுதுகிற டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் தான் வந்து இந்த எந்திரத்தை வந்து எழுதணும், சரிங்களா? இப்போ படத்தில் கொடுத்துருக்கிறது தாங்க அந்த எந்திரம். இதை வந்து போஜு பத்திரா பேப்பரில் வந்து எழுதி நீங்கள் வந்துட்டு ஒரு செப்பு தகட்டில், அதாவது செப்பு தாயத்திற்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு அடைச்சி நீங்கள் வந்து உங்களோட வலது கையிலையோ அல்லது இடுப்புலையோ அல்லது கழுத்துலையோ வந்து கட்டிக்கங்க. உங்களோட வியாபாரம் வந்து அசைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வந்து வெற்றியை வந்து தரும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீகத்தை காப்போம், ஆன்மீகத்தை வளர்ப்போம், ஆன்மீகத்தை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்போம் என்று கூறி நன்றியுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.